Hi hello வணக்கம் மக்களே, நான் உங்க விஜய் தயா.
நான் உங்க ரோஷினி.
இந்த ஷோல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா சினிமா செய்திகள் எல்லாமே உங்ககிட்ட வந்து சேர்க்க போறோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி குபேரா வந்து ரிலீஸ்க்கு ரெடியா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அண்ட் ஸ்டார்ஸ் எல்லாமே ப்ரமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் இன்டர்வியூஸ்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ nagarjuna ஒண்ணு சொல்லியிருக்காரு, அதுதான் வைரலா போயிட்டு இருக்கு. என்னது அது?
நம்ம nagarjuna சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, dhanush சார் கூட வந்து ஒர்க் பண்றது வந்து ஒரு ஹாப்பியான இஷ்யூவா இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, dhanush சார் கூட ஒர்க் பண்ணும்போது அவர் தம்பியா அக்செப்ட் பண்ணி இந்த மூவில ஒர்க் பண்ணியிருக்காருன்றாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி dhanush சார் வந்து இந்த மூவில ஆக்டரா இல்லாம அந்த கேரக்டராகவே அவர் மாறிட்டாருன்னு சொல்லியிருக்காரு.
அதை தவிர சேகர் கம்முலாவும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து அந்த பெக்கர் கேரக்டராவே வந்து செட்ஸ்ல வாழ்ந்துட்டு இருந்தாரு, அதனால அவரை ஷார்ட்டை கூப்பிடணும்னா எங்களுக்கு தேடவே பல மணி நேரங்கள் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சோ அந்த கேரக்டரா வாழறது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் டயட் பத்தியும் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னது அது?
சேகர் கம்முலா சார் வந்து நம்ம dhanush சாரை பார்த்து நீங்க வந்து லீனா தான் இருக்கணும் இந்த மூவி ஃபுல்லா ஆக்ட் பண்ணும்போது சொல்லியிருக்காரு. அதுக்கு dhanush சார் என்ன சொன்னாருன்னா, நான் ஆல்ரெடி லீனா தான் சார் இருக்கிறேன், இதுக்கு மேல எப்படி சார் லீனா இருக்கிறது, எல்லாருமே என்ன குண்டாகுன்னு தான் சொல்றாங்க, ஆனா நீங்க தான் இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க முதல் டைம் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
என்னை பார்த்து தமிழ்நாட்டுல இந்த கேள்வியை கேட்கிற மொத ஆள் நீ தாண்டா.
ஆனா இதுக்காக அவரோட டயட் எல்லாமே ப்ராப்பரா இருந்தாராம், ஃபுட்டு அவ்வளோ வந்து கண்ட்ரோல் பண்ணாராம். ஊதுனா பறந்துட போறாரு.
இது இல்லாம nagarjuna சார் லாஸ்ட்ல என்ன சொன்னாருன்னா, கமிலியன் மாதிரி வேற இருக்கிறாரு நம்ம dhanush சார் வேற சொல்லியிருக்காரு.
You mean பச்சோந்தி?
யா.
தெரியல, பாப்போம்.
புள்ள பூச்சிங்களுக்கெல்லாம் ஐடியா வருது, செஞ்சிருவேன்.
நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, கார்த்திக் சுப்ராஜுமே ஒண்ணு சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில. ஆளாளுக்கு பேட்டியில போய் ஒண்ணு ஒண்ணு சொல்லிடுறாங்கயா. என்ன சொன்னாரு இவரு?
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, படங்கள் வந்து மக்கள் கிட்ட நம்ம விட்டுறணும், கடவுள் மேல இருக்கவர் பாத்துப்பாரு, நல்ல படத்தை வந்து அவரே பாத்துப்பாருன்னு வேற இன்னொரு பக்கம் சொல்லியிருக்காரு.
ம் ஆஹ் ரஜினி பஞ்ச் டைலாக் கூட சொல்லியிருக்காரு. என்னன்னா, நல்ல படங்களை ஆண்டவன் சோதிப்பா ஆனா கைவிட மாட்டான். என்ன இப்போ ரெட்ரோ படத்துக்கு இதை இவரு சொல்ல வராரா? என்னால முடியல.
சொல்லால் அடிச்ச சுந்தரி, மனம் சுட்டு விட்ட கோலம் என்னடி?
தெரியல எதுக்காக அவர் சொல்லியிருக்காருன்னு. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து பீட்சா மூவில இருந்து ஆரம்பிச்சு இப்போ ரெட்ரோ வரைக்கும் அவர் ஹிட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாருன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா இன்னொரு விஷயமும் அவர் வந்து என்ன ஆட் பண்ணிருக்காரு அப்படின்னா, படங்கள் வந்து மக்களை பாதிக்கவே இல்லை அப்படின்னு. பாதிக்க இல்லையா? எத்தனை பேருடா பாதிப்படைஞ்சிருக்காங்க? அப்படிலாம் பார்த்தா touristfamily பார்த்து மக்கள் அழுவாங்களா? இது என்னடா ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு ஒரு தரப்பினர் வந்து பேசிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, நம்மளுடைய பார்த்திபன் சாரோடைய சன் வந்து கூடிய சீக்கிரம் டைரக்ட் பண்ண போறதா வந்து அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ஆனா தர் நெப்போட்டிசம் ப்ராடக்ட். ஏன்னா இப்ப விஜயோட பையனும் வந்து டைரக்ஷன்ல இறங்கியிருக்காரு. சோ இவருமா என்ன செய்தி?
அது இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, என்ன மாதிரியே என் பையன் வந்து ரொம்ப சைலண்டானவர் வேற சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் மூவியுமே டைரக்ட் பண்ணுவாரு, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இது இல்லாம இந்த மூவில டைரக்ட் பண்றாருல அவர் பையன், அப்போ எனக்கு ஒரு கேரக்டரா ஆக்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு கொடுப்பாருன்னு சொல்லியிருக்காருன்றாரு.
யா, பொண்ணு வந்து நடிச்சிட்டாங்க படத்துல, கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிட்டாங்க. சோ இப்போ பையன் வந்து ராக்கி பார்த்திபன் என்ன மாதிரி படங்களை வந்து கொடுக்க போறாங்க? ஏன்னா ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் வந்து எவ்வளவு நல்ல படங்களை கொடுத்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். சோ இவரோட பையன் வந்து அந்த பேரை காப்பாத்துவாரா என்ன அப்படின்றத பொறுத்திருந்துதான் பாக்கணும். அந்த வகையில அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, டைரக்டர் ராம் இயக்குறதுல அஞ்சலி, மிர்ச்சி சிவா, சூரி எல்லாமே நடிக்க போறாங்க இந்த படத்துல. இந்த படத்துல இருந்து ஒரு பாடல் வந்து வெளியாயிருக்கு. அது வந்து அப்பா பையனோட பாசத்தை வந்து வெளிக்காட்டுற பாடலா வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம அஞ்சலி இணையதளத்துல என்ன ஷேர் பண்ணிருக்காங்கன்னா, கற்றது தமிழுக்கு அப்புறமா வந்து இந்த கேரக்டர் நீங்க கண்டிப்பா வந்து ஞாபகம் வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. விரிவான செய்தி.
இந்த படத்துடைய பாடல் என்னன்னு பார்த்தோம்னா, டாடி ரொம்ப பாவம்னு சொல்லிட்டு அந்த படத்துடைய பாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம சூரி சார் வந்து இந்த படத்துடைய பாட்டு வந்து ரொம்பவே உணர்வா இருக்குது, அப்பா மகனுடைய உண்மையான பாசத்தை வந்து காமிக்குதுன்னு வர சொல்லியிருக்காரு. இந்த படத்துல வந்து நிறைய உணர்ச்சி சம்பவங்களுமே இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப பாராட்டி பேசியிருக்காரு.
எஸ், அகில உலக சூப்பர் ஸ்டாரும் இருக்காங்க. சோ படம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு சொல்லலாம்.
ஏஞ்சலினா ஜோலியவே எங்க வச்ச அழகன்னா, கல்லூரி பொண்ணுங்களுக்கு கனவு கண்ணந்தா.
சோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, சொல்வதெல்லாம் உண்மை ஹோஸ்ட் lakshmiramakrishnan அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. சோ அதுதான் இப்போ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அசோக் செல்வனுக்கு பதிலா விஜய் சேதுபதி இதை பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இது, இவர் பேர் உருளுது அப்படின்னு ஆடியன்ஸ்ல கியூரியஸா இருக்காங்க. என்ன நியூஸ் ரோஷினி?
அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்றதுக்காக தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வந்து பட்ஜெட் கொடுத்திருந்தாங்க. செகண்ட் ஃபிலிம் பண்றதுக்கு ஃபோர் க்ரோர்ஸ் கொடுத்திருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம விஜய் சேதுபதி சார் கிட்ட முதல்ல இவங்க வந்து ஸ்கிரிப்ட் சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது மேம் சொல்லியிருக்காங்க. ஆனா அவருக்கு அப்போ பிஸி ஷெடியூல்ல இருந்ததுனால என்னால ஆக்ட் பண்ண முடியாது, இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வேணா நம்ம ஷூட்டிங் வச்சுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இவங்களுடைய ஏர்ஜென்சி இல்லாம ரொம்ப ஆர்வமா இருந்ததுனால அப்போ ashokselvan சார் வேணா இருக்காங்க நான் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் போல. அதுக்கப்புறம் ashokselvan சார் வச்சு இவங்க இந்த படத்தை எடுத்து முடிச்சு ரிலீஸும் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து நான் ரிக்ரெட் பண்றேன் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க இன்டர்வியூல.
எல்லாரும் ரிக்ரெட் தான் பண்றாங்க. அன்னைக்கு பார்த்தா atharvaa பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரிக்ரெட்னு சொன்னாரு. இன்னைக்கு இவங்க சொல்றாங்க. சரி, எனிவேஸ் படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ரிக்ரெட் பண்றேன்னு எதுக்கு கருத்து தெரிவிக்கணும்? மேபி அது ஃபிளாப் ஆனா சொல்லலாம். அது
அது இல்லாம அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மூவியுமே சூப்பர் வரவேற்பும் பெற்றிருந்தது, அரோகணம் மூவி சொல்லிட்டு. இதுல வேற அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, கமல் சார் கிட்ட போய் முதல்ல இவங்க சொல்லியிருந்தாங்க, என் படத்தை பாருங்க சார் நீங்கன்னு சொல்லிட்டு. அது கமல் சார் ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தாரு. என்ன தெரியுமா உங்களுக்கு?
என்னது?
அவர் வந்து நீங்க வந்து எல்லார்கிட்டயும் போய் சொல்லாதீங்க இந்த மாதிரி என் படத்தை பாருங்க என் படத்தை பாருங்க, அவங்களா வந்து பாக்கட்டும் உங்க படத்தை, அந்த அளவுக்கு நீங்க ஒர்க் பண்ணிருக்கணும் ஒரு படம் எடுத்துன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு.
thuglife அவர் அப்படிதான் ஒர்க் பண்ணியிருந்தாரா?
இல்ல,
அப்புறம் சோ இப்போ ஒரு படம் வெளி வந்ததுனாலே அதோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் என்ன, பட்ஜெட் விட அதிகமா வந்திருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் எல்லாரும் மக்கள் பார்த்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல இப்போ ஓவர்சீஸ் சேல்ஸும் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு பேன் இண்டியா கான்செப்ட் வந்ததுல இருந்து ஒரு பல ஸ்டார்ஸோட படங்கள் வந்து வெளிநாடுகள்லயும் போய் வந்து பப்ளிஷ் ஆகுது இல்லையா? சோ அது எப்படி இருக்கு அப்படின்ற வகையில இப்போ coolie அண்ட் jananayagan சேல்ஸை வந்து இப்போ கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னாப்பா கூலியோ வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ரிலீஸ், jananayaganும் அடுத்த வருஷம் பொங்கல் ரிலீஸ், அதை ஏன்பா வந்து கம்பேர் பண்றீங்க? பட் இந்த சேல்ஸ் ஆன விரிவான விவரத்தை சொல்லுங்க ரோஷினி.
முதல்ல வந்து ஓவர்சீஸ் சேல்ஸ்ல பார்த்தோம்னா நம்மளுடைய coolie மூவி வந்து எயிட்டி க்ரோட்ஸ்க்கு வந்து சேல் பண்ணிருக்காங்கன்றாங்க. இன்னொரு பக்கம் jananayagan மூவி வந்து செவன்டி க்ரோட்ஸ்க்கு தான் சேல் பண்ணிருக்காங்க. ரெண்டுத்துக்கும் நடுவில் டிஃபரன்ஸ் டென் க்ரோட்ஸ் தான் இருக்கு எக்ஸாக்டா பார்த்தோம்னா. இது எல்லாத்தையுமே தாண்டி நெக்ஸ்ட் இயர் தான் ரெண்டு மூவிமே லைக் coolie மூவி வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா jananayagan நெக்ஸ்ட் இயர் ஜான்வரிக்கு தான் ரிலீஸ் பண்றாங்க. அதுக்குள்ளேயே இவங்க எல்லாம் பேச வர ஆரம்பிச்சிட்டாங்க இதை பத்தி.
முந்தா நேத்து தான் வந்து பூஜா ஹெக்டேக்கே ஷெட்யூல் விராப் ஆயிருக்கு. சோ இன்னும் வந்து ஷெட்யூல் விராப்பும் ஆகல, படமும் வந்து ஆக்சுவலா முடியல. சோ அதுக்குள்ள வந்து jananayagan கலெக்ஷன் பத்தி இந்த சேல்ஸ் பத்தி எல்லாம் பேசுறது வந்து தவறான ஒரு விஷயம் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ம்.
பட் என்ன இருந்தாலுமே பாத்தீங்களா, தலைவர் படம் வந்து சூப்பரா போகும், சூப்பரா விற்கும்னாலுமே விஜயுமே அதுக்கு ஈக்குவலா வந்துட்டாங்க. ஒரு டென் க்ரோர்ஸ் தான் டிஃபரன்ஸ் அப்படின்றது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தானே.
இது எல்லாத்தையுமே தாண்டி coolie மூவிக்கு அப்புறம் ஜெயிலர் மூவி ஷூட்டிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ரஜினி சார் வந்து கொஞ்ச நாள் ஓய்வு எடுக்க போறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஓகே, வயசுமே ஆகுது அண்ட் அவருக்குமே வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி செய்திகளும் வெளி வந்துட்டு இருந்தது. சோ ஓய்வு எடுத்துட்டு ஒரு நல்ல கம்பேக்கா வந்து அவர் கொடுக்கலாம்ன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
Master next.
அந்த வகையில நம்ம கிட்ட இருக்கிற கடைசி செய்தி என்ன அப்படின்னா, வெற்றிமாறன் இயக்கத்துல vaadivaasal வந்து டிராப் ஆயிடுச்சு. அண்ட் str கூட வந்து அந்த மூவி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அண்ட் இதுல ஒருத்தர் நடிக்க போறாங்க. யார் அது?
நம்மளுடைய நெல்சன் திலீப்குமார் அவர்கள் தான் இந்த மூவிலையும் நடிக்க போறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, நிறைய இயக்குனர்கள்லாம் நடிப்புக்குள்ள வராங்க. ஜிவிஎம்மா இருக்கட்டும், செல்வராகவனா இருக்கட்டும், மிஷ்கினா இருக்கட்டும், இப்போ லோகேஷ் கனகராஜ் ஸ்ருதிஹாசன் கூட ஒரு ஆல்பம் பண்ணிட்டாங்க. இவருமே வந்து ஆக்டிங்குள்ள வராங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் இந்த கதை தான் வடசென்னை டூவா அப்படின்ற டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்கு.
மக்கள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க இந்த மாதிரி வடசென்னை டூ தான் இருக்கும் போலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வடசென்னை டூ வந்து dhanush ஐ வச்சுதான் வந்து வெற்றிமாறன் சார் எடுக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தாரு dhanushமே ஒரு இதுல வந்து. ஆனா இது வந்து வடசென்னை டூவா இருக்கும் போலன்றாங்க. ஏன்னா நம்ம சிம்பு சார் வந்து இந்த மூவியோடைய ஒரு photo shoot I mean photo release பண்ணியிருந்ததுல வந்து லுங்கி போட்டுட்டே இருக்கிற மாதிரியுமே இது மைட் பி இருக்கும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆக்சுவலா என்னன்னா, இது வடசென்னை டூ வந்து கிடையாது. வடசென்னையில நடக்கிற ஒரு கேங்ஸ்டர் ஸ்டோரி அப்படின்னு ஒருத்தரோட உண்மையான கதை அப்படின்ற விஷயங்கள் வந்து வெளி வந்திருக்கு. இந்த வடசென்னை ஒன்ல இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு அங்கத்தை எடுத்து அந்த பாகத்தை இப்ப வந்து பெருசா டெவலப் பண்ண போறாங்க. பட் அதுவும் இதுவும் completely different. And Vada Chennai two வந்து கண்டிப்பா dhanushோட தான் பண்ண போறாரு. அந்த வகையில asuran டூவும் வருமா இல்லையான்ற கேள்வி எல்லாம் எழும்பி இருக்கு. சோ பாப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சோ யா, இன்னைக்கான நியூஸ் எல்லாமே முடிஞ்சது. நாளைக்கு வேற நியூஸ், வேற சூப்பரான டாபிக்கோட வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.
And Roshini.